Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருத்துவம் சார்ந்த பல டாக்டர்ஸை சந்திச்சு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம கூட சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்டாலஜிஸ்ட் டாக்டர் அன்பழகன் இணைஞ்சிருக்காரு. ஸோ உங்களுக்கும் கேஸ்ட்ரோ சம்பந்தமா ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா டாக்டரை தொடர்பு கொண்டு நம்ம HELLO DOCTOR நிகழ்ச்சிக்கும் தொடர்பு கொண்டு டாக்டர் கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டாக்டரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். vendhar T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
ஓகே டாக்டர், இப்போ முதல் கேள்வி என்னன்னா ஜிஇஆர்டி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஜிஇஆர்டி அப்படின்னா என்ன சார்?
ஜிஇஆர்டின்னா வந்து என்ன சொல்கிறோன்னா கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். தமிழில் சொல்லணும்னா ரொம்ப கஷ்டம், டிஃபிகல்ட் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறது. இரைப்பை உணவு இரைப்பையிலேருந்து பின்னோட்டமாக உணவு குழாய்க்கு வருவதால் வரும் வியாதின்னு சொல்லலாம். இது ஏன் வருதுன்னா, இரைப்பையில் இருக்கிற நம்ம சாப்பிட்ட உணவு, அமிலம், பித்தம் இதெல்லாம் அப்நார்மலாக இரைப்பையை விட்டுட்டு உணவு குழாய்க்கு வந்து டேமேஜ் பண்ணுறதுனால வர பிரச்சனைகளை தான் ஜிஇஆர்டின்னு சொல்கிறோம். கேர்டுன்னு கூட சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த ஜிஇஆர்டி இது வருவதற்கான அறிகுறிகள் என்னென்ன இருக்கு சார்?
இந்த ஜிஇஆர்டி ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் ஃபிசியாலஜி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம உணவு குழாய் இருக்குது, உணவு குழாய்க்கு கீழே வயிறு இருக்குது. நம்ம ஒரு உணவை விழுங்கும்போது பார்த்திங்கன்னா உணவு குழாயிலிருந்து வயிறுக்கு போகுது. இதுக்கு நடுவில் உணவு குழாயும் வயிறும் சந்திக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு தசையிலான ஸ்பிங்டர் இருக்குது, ஒரு வேல்வுன்னு கூட வச்சுக்கலாம். இந்த வேல்வோட ஃபங்க்ஷன் என்னென்னா ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி. நம்ம சாப்பிடும்போது மட்டும் லூஸ் ஆகி தளர்ந்து அந்த சாப்பாடை வயிறுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதிக்குது அனுமதிக்குது. நம்ம சாப்பிட்டு முடிச்சது பிறகு பார்த்திங்கன்னா அது இறுக்கமாக மூடிக்கும். அதாவது நார்மல் ஸ்டேட்டில் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும், most of the time close ஆகிருக்கும். சாப்பிடும்போது மட்டும் திறந்து விடுது. இது ஒன் வே டிராஃபிக். இந்த வேல்வு பழுதடைஞ்சாலோ தளர்ந்து போய் காணப்பட்டாலோ, சாதாரணமாக எப்பவுமே மூடாமல் இருந்துட்டு திறந்துக்கிட்டே இருந்துருதுன்னா வயிற்றுக்குள்ளார போன உணவுகளும் அதுக்கப்புறமா அதில் இருக்க அமிலம், அதுக்கப்புறம் பித்தம், இன்டெஸ்டினல் ஜூஸஸ்ஸு, பேன்க்ரியாட்டிக் ஜூஸஸ்ஸு இதெல்லாம் மேலே ரிஃப்ளெக்ஸ் பண்ணுறதுனால ஈசோஃபேகஸ் வந்து டேமேஜ் பண்ணுறதுனால தான் வருது. ஸோ மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிங்டர், லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர் வந்து தளர்ச்சி அடையிறதுனால தான் இந்த வியாதி வருது.
ஓகே சார், இந்த வியாதி வந்து யார் யாருக்கெல்லாம் வரும்?
இந்த வியாதி வந்து பார்த்திங்கன்னா இந்த யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்பிங்டர் வந்து தளர்ச்சி அடையுதோ அவங்களுக்கெல்லாம் வரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் தளர்ச்சி அடையலான்னா இந்த தீய பழக்கங்கள், இந்த மது எடுத்துக்கிறது, புகைப்பிடிப்பது, மெயினாக புகைப்பிடிப்பது, அதுக்கப்புறமா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறது, ரொம்ப மன அழுத்தத்திலே இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து திடீர்னு உடற் பருமனாக போடுறவங்களுக்கு, ஒபிசிட்டி, நல்ல உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு வருது. இது எல்லாத்தோட முக்கியமாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களுமே தவறான முறையில் உணவுகளை எடுத்துக்கிறதுனால கூட இந்த வியாதி வந்து வர்றதுக்கு அதுதான் மெயின் ரீசன். நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தான் முக்கியமான காரணம்.
இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு கொஸ்டின் தோணுது சார். காலையில உணவை வந்து தவிர்ப்பாங்க இல்லையா, மார்னிங் ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அவங்களுக்கு தான் ஏற்படும். அதாவது ஒரு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ்க்குள்ளார நம்ம வயிற்றுக்குள்ளார எதுவும் போனால் தான் அந்த ஆசிடை வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ரொம்ப நேரம் நீங்கள் பட்னி விடுறீங்க, ரொம்ப நேரம் விடும்போது பார்த்திங்கன்னா அந்த அசிடிட்டி அதிகமாகிறதுனால இந்த பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காலையில் உணவை ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது வரும்.
ஓகே சார், இப்போ உணவு முறை பத்தி சொல்றீங்க இல்லையா, இதுல தவறான உணவு முறைனா என்ன, அதை பத்தின ஒரு விளக்கம்.
தவறான உணவு முறைனா ரெண்டாக பிரிச்சுக்கலாம் அதை. ஒன்று நம்ம உணவு எடுத்துக்கிற முறை, ரெண்டாவது என்ன உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்றத பிரிச்சுக்கலாம். என்ன எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இது நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் தள்ளி தள்ளி சாப்பிட்றது, நல்லா ஸ்கிப் பண்ணிடுறது. அதே மாதிரி சாப்பிடும்போது ஒரேடியாக நிறைய சாப்பிட்றது, ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே போய் படுத்துறது, படுத்த உடனே கிராவிட்டியில் வந்து வயிறுக்குள்ளே போனது மேலே வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றோன்றது, இந்த வேல்வ் பார்த்திங்கன்னா அந்த லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த கொழுப்பு அதிகமாக இருக்கிற பொருட்களும் காரம் அதிகமாக இருக்கிறதும் மசாலா அதிகமாக இருக்கிறது பண்ணால் இன்னும் லூஸ் ஆகிடும். ஸோ மெயினாக கொழுப்பு சம்மந்தப்பட்ட ஆயில் சம்மந்தப்பட்ட பொருள். ஸோ ஆயில் அதிகமாக இருக்கிறது, மசாலா அதிகமாக இருக்கிறது, காரம் அதிகமாக இருக்கிறது, ஈவன் அது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற உணவுகள், ஸ்நாக்ஸு, இந்த பொருட்கள்லாம் சாப்பிடும்போது இந்த தளர்ச்சி இன்னும் அதிகமாகிட்டு இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சட்னி, இந்த தேங்காய் சட்னி நிறைய பேர் சாப்பிடுவாங்க, அதுலேயும் இந்த ஆயில் வரும். எல்லா சட்னிலையுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயில் அதிகமாக இருக்கும். அப்பளம், ஊறுகாய், பொடி, இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த வேல்வ் வந்து இன்னும் தளர்ச்சி அடையுது, இந்த பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பாக போயிடுது.
ஓகே சார், இப்போ இந்த நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க எந்த மாதிரியான லைட் ஃபுட்ஸ் எடுத்துக்கணும்?
நல்ல கேள்வி. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், நார்மலாகவே சாப்பிட்லாம். அதாவது நான் வந்து பத்தியம் மாதிரியெல்லாம் சொல்லலை, ரொம்ப காரம் வேண்டாம், ரொம்ப மசாலா வேண்டாம் தான் சொல்கிறேன்னு ஒழிய காரமே இல்லாமல் ஆயிலே இல்லாமல்னு சொல்லலை. எந்த ஒரு உணவுமே அளவான அளவுக்கு எடுத்துக்கும் போது, அளவாக எடுத்துக்கும் போது பிரச்சனைகள் இல்லை, எல்லாமே எடுத்துக்கலாம், அளவாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பொருட்களை வந்து கூடுமானவர்களையும் தவிர்த்தது நல்லது. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதையும், ரொம்ப ஆயிலில் பொரித்து சாப்பிட்றதையும், ரொம்ப மசாலா இருக்கிறது சாப்பிட்றதையும் தவிர்க்கிறது நல்லது.
இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் மேக்ஸிமம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை தான் இப்போ தவிர்க்கணும் இப்போ இருக்கிற நிலமையில. ஓகே சார், இப்போ ஒரு காலர் இருக்காங்க, நம்ம உங்ககிட்ட பேசிடலாம்.
ஓகே.
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
வணக்கம் மேடம்.
வணக்கம், டாக்டர் இருக்காங்க, உங்களுடைய டவுட்ஸை கேட்டுக்கலாம்.
ஆ சரிங்க மேடம், நான் நாகர்கோயிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த சாப்பிட்டோன்னே சில நேரம் புளிப்பு ஏப்பம் மாதிரி வந்து வா வாமிட்டிங் சென்சேஷன் ஆகுது. அது வந்து அடிக்கடி அந்த மாதிரி ஆகுது. நைட்டு மேக்ஸிமம் ஒரு நைட்டு டின்னர் வந்து லேட் ஆகி ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா அந்த மாதிரி ஆகுது. அதுக்கு என்ன இமிடியேட்டாக அதுக்கு என்ன மெடிசன் எடுத்துக்கலாம் டாக்டர்?
வணக்கம். உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து சாப்பிட்றது நைட்டில் மேலே மேலே வருது, அதானே சொல்ல வரீங்க? புளிச்சேப்பம் மாதிரி வருது.
ஆமாம் டாக்டர்.
ஆமாம், இது டிப்பிக்கலாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இதே கேஸ்ட்ரோ இசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸோட one of the main symptom இந்த சிம்டம் தான் சொல்லுவோம். நெஞ்சு எரிச்சலும் புளிச்ச ஏப்பமும் வர்றது. இது நம்ம சொன்ன மாதிரி இப்போ வயிறுலேருந்து அந்த அமிலம் நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் மேலே மேலே வருது. இதை வந்து தவிர்க்கணுன்னா ஒன்று, இப்போ நம்ம சொன்ன மாதிரி சாப்பாடு முறைகளை நீங்கள் கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம். கரெக்டாக சீரான இடைவெளியில் சாப்பிட்லாம். எப்பவுமே சாப்பிடும்போது முழு வயிறு சாப்பிடாம ஒரு பாதி வயிறு மட்டும் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சாப்பிட்ட உடனே போய் படுக்கக்கூடாது. மெயினாக நீங்கள் நைட்டில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் டைம் கொடுங்க. நைட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கும் போய் படுக்கிறதுக்கும் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் டைம் கொடுத்தீங்கன்னாவே இந்த பிரச்சனை பாதி அளவு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் தூங்கும்போதும் சரி, இந்த தலைப்பகுதியை கட்டிலோட கீழே ஏதாவது பிளாக்ஸ் மாதிரி கூட வச்சுட்டு ஒரு ஆறு இன்ச் எலிவேட் பண்ணி வச்சோம்னா இந்த மேலே வர்றதை கிராவிட்டி மூலியமாக மேலே வர்றதை தடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணாலுமே உங்களோட சிம்டம்ஸ் நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே இருந்துக்கிட்டே இருக்குன்னா பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல மருத்துவர் அணுகி அதுக்குண்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. அதை ரெகுலராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு குறையிறது குறைஞ்சிரும்.
ஓகே சார், நம்ம கொஸ்டின்ஸ் போயிடலாம். இப்போது சார், எந்த மாதிரியான சிகிச்சை வந்து இந்த ஜிஇஆர்டி அந்த நோய்க்கு வந்து நம்ம கொடுக்கலாம் சார்?
ஜிஆர்டிக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ மூணு விதமாக பிரிக்கலாம் சிகிச்சை முறைகளை. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நம்ம வந்து மாடிஃபிகேஷன்ஸ், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாழ்வியல் முறை மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இது பேஷண்ட்டாக பண்ணுறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் கொடுக்கலாம். மூணாவது வந்து சர்ஜரி பண்ணலாம். மூணு விதத்தில் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும். முதல்ல வாழ்வியல் மாற்றம், அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு மருந்து, கடைசியாக தான் அறுவை சிகிச்சை ஆப்ஷன் எடுப்போம்.
இப்போ நமக்கு இந்த ஜிஇஆர்டி நோய் இருக்குது அப்படின்றத எப்படி கண்டறியலாம் சார்?
ஜிஆர்டி நோய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க வச்சு அவங்க சொல்கிற சிம்டம்ஸ் வச்சே நம்ம மோஸ்ட் ஆஃப் the time வந்து டயக்னோஸ் பண்ண முடியும். ரொம்ப டிப்பிக்கலாக இப்போ முன்னாடி காலர் கேட்ட மாதிரி வந்து சாப்பிட்ட சாப்பிட்ட பிறகு பர்டிகுலராக இந்த மாதிரி ஸ்பைசி ஃபுட், ஆயிலி ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறமா நெஞ்சில் எரிச்சல் வர்றது, மேலே மேலே அந்த அமிலம் மாதிரி மேலே வர்றது, அதுதான் அவங்களோட காமனஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாயில் வந்து அந்த பித்தமை கசப்புத்தன்மையோட அப்பப்போ மேலே வந்துடும். ஒரு தண்ணி மாதிரி படுத்துக்கிட்டு இருப்பாங்க, நடுராத்திரியில் திடீர்னு தண்ணி மாதிரி வரும், அதுக்கப்புறமா அவங்க எழுந்து உட்காந்துடுற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருமல் வரும், விரட்டு இருமல் வரும். நிறைய டைம் வந்து பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்மனாலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு இருப்பாங்க, இஎன்டியில் போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா வயிறுலேருந்து வர ரிஃப்ளெக்ஸ்னால் இந்த வயிறில் இருக்கிற பொருட்கள், இந்த அமிலம், அந்த சாப்பாடெலாம் வந்து ஆஸ்பிரேட் ஆகி பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு அடைப்பு, அப்புறமா சோர் த்ரோட் வர்றது, ஈவன் சில பேருக்கு வீசிங் வர்றது, அப்புறம் அந்த பற்களில் கடை கரைப்படுகிறது, இன்னும் வந்து வாயில் துர்நாற்றம் வர்றது, இது எல்லாமே இதனுடைய சிம்டம்ஸ் தான். ஜிஆர்டியினுடைய அடுத்தடுத்த சிம்டம்ஸ். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நம்ம டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா எண்டோஸ்கோப்பி. வாயில் உள்நோக்கி செலுத்தி, வாய் வழியாக கேமராவை செலுத்தி நம்ம உள்ளுக்குள்ளார அந்த உணவு குழாய், அதுக்கப்புறம் வயிறு, அது எல்லாமே பார்த்துட்டு அந்த ஸ்பிங்டர் எப்படி இருக்கணும் அசஸ் பண்ணிவிட்டு சிவியரிட்டி ஆஃப் the டிசீஸையும் நம்ம அசஸ் பண்ணலாம். அந்த எவ்வளோ சிவியரிட்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது இல்லாமல் எண்டோஸ்கோப்பியில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அல்சர் எதனா இருக்கா, கீழே முன்சீர்குடல் அல்சர் இருக்கா அப்படின்னும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான டெஸ்ட்டு தான் அந்த எண்டோஸ்கோப்பி டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டை நம்ம வந்து ஓபிடி ப்ரொசீஜராகவே பண்ணலாம். இதுக்கு போய் அட்மிட்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. அனசீசியா எல்லாமே பண்ணிக்க முடியும். ரொம்ப ஈஸியான டெஸ்ட்டு தான். கொஞ்சம் டென்ஷனாக இருக்கவங்களுக்கு, அனசீசியா தேவைப்படுறவங்களுக்கு ஒரு ஷார்ட் செடேஷன் கொடுத்துட்டும் எண்டோஸ்கோப்பியே பண்ணிடலாம். ஒரு ஆஃபீஸ் ப்ரொசீஜர் தான், ரொம்ப ஈஸியாக டயக்னோஸ் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம், டாக்டர் இருக்காங்க, உங்களுடைய டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம்.
ம ஆ சார், ம் என் பேர் பர்கத் நிசாங்க. நான் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க மேம்.
இந்த எனக்கு நெஞ்சு எரிச்சலாக இருக்குது. எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆக மாட்டேங்குது. வயிறு உப்புசமாகிட்டே இருக்குது. அது அதனால அது எதனால் அப்படி ஆகுது அப்படின்ட்டு உப்புசமாயிடுது, காற்று போக மாட்டேங்குது. சாப்பிடும்போது அப்படியே படுத்தோடனே நெஞ்சு கரிச்சிட்டு புளிச்ச ஏப்பமாக வந்துடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ஆமாம், நீங்கள் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆமாம், உங்களுக்கு இப்போ நாம் சொ கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இதை நீங்கள் முதல்ல இந்த உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் மாற்றணும். நீங்கள் நீங்கள் எவ்வளோ வெயிட் இருப்பீங்க?
சரிங்க சார். சார் நான் இப்போ அறுபது கிலோ இருப்பேங்க சார்.
அப்படிங்களா? எவ்வளோ ஹைட் இருப்பீங்க?
ஆமாங்க சார். நான் கூடையே தான் சார் இருப்பேன். ஒரு நாலரை நாலரை அடிக்குள்ளே தான் சார் இருப்பேன்.
ஸோ கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக தான் இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாங்க சார்.
சரி.
ஆமாங்க சார்.
ஸோ இதனாலேயே இந்த ஜிஆர்டி வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, உணவு முறையை மாற்றலாம்.
சரிங்க சார்.
டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க.
சரிங்க சார்.
நைட்டு வந்து சாப்பிட்ற சாப்பிட்டோடனே போய் படுக்காதீங்க.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது முக்கியமானது வந்து கொஞ்சம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியெல்லாம் செஞ்சு உங்களோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு எய்ம் பண்ணுங்கள்.
Okay sir.
அதாவது நீங்கள் இப்போ இருக்கிற வெயிட்லேருந்து ஒரு ஆறு மாதத்தில் ஒரு டென் பர்சன்ட் குறைச்சிங்கன்னா கூட இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நல்லா குறைஞ்சிரும்.
Sir.
அந்த தளர்ச்சியான வேல் வந்து கொஞ்சமாக அது இறுக்கமடைகிறதுக்கு ஒரே வழி இந்த உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு எடை குறைக்கிறது தான். ஸோ நீங்கள் எடை குறைச்சலையும் மேற்கொள்ளணும், உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளணும். அப்புறமா பக்கத்தில் இருக்கிற ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை போயிட்டு ஒரு எண்டோஸ்கோப்பி முதல்ல பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு அதுக்குண்டான மெடிசன்ஸ் தந்தாங்கன்னா அந்த மெடிசன்ஸை கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம்.
சார், நான் கடலூர்லேருந்து ராம்குமார் பேசுகிறேன் சார்.
வணக்கம் ராம்குமார்.
சார், எனக்கு அஞ்சு வருஷமாக இந்த தொந்தரவு இருந்துகிட்ருக்கு, நெஞ்செரிச்சல். தொடர்ந்து டாக்டரை பார்த்துட்டு தான் இருக்கேன், டேப்லெட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அந்த எரிச்சல் சாப்பிட்டாவே வந்துடுது சார்.
நீங்கள் இது சொன்ன மாதிரி உணவுகள் தான் எடுத்துக்கிறீங்களா இப்போ?
ஆமாம் சார், டயட்டில் தான் இருக்கேன்.
ஆ, வெயிட் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்களா?
நார்மல் வெயிட் தான் சார்.
நார்மல் வெயிட் தான். எவ்வளோ நாள் இதுலேயும் மருந்துகள் எடுத்திருப்பீங்க?
நான் தொடர்ந்து இப்போ அஞ்சு வருஷமாக விட்டு விட்டு, தொடர்ந்து எடுக்கல, விட்டு விட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகும் போது விட்டு விட்டு எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஒரு முறை எடுத்தால் எத்தனை நாளுக்கு எடுப்பீங்க?
ஒரு டைம் எடுத்தேன்னா ஒன் வீக் எடுப்பேன் சார்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் விட்டுருவீங்களா?
அதுக்கப்புறம் விட்டுருவோம், ஒன் மந்த் வரையும் விட்டுருவோம்.
ஓ, விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரும், திரும்ப விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. Endoscopy எல்லாம் பண்ணி பார்த்துருக்கா உங்களுக்கு?
எண்டோஸ்கோபி ஃபைவ் ஃபைவ் டைம் மேலே பார்த்துருக்கேன் சார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த அந்த ஸ்கேன் எல்லாம்.
எண்டோஸ்கோப்பியில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாங்களா, இல்லை இந்த ஜிஇஆர்டி தான் இருக்குன்னு சொல்கிறாங்களா?
ஜிஆர்டி தான் சார், அந்த மேலே எழுதல் தான்.
அதில் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
கொஞ்சம் தளர்ச்சி இருக்கிற மாதிரி சொல்லிருக்காங்க சார்.
அவ்வளோதான், பெரிய சுருக்கம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
சுருக்கம் இல்லை, தளர்ச்சி இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
ஓகே. இப்போ உங்களுக்கு என்னென்னா, இப்போது மருந்துகளை நீங்கள் வந்து ஒரு வாரம் எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுறீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நாள் கூட நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆக்சுவலாக நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஆறு வாரத்துலேருந்து பன்னெண்டு வாரம் கூட இந்த மாதிரி தொடர்ச்சியாக இருக்கும்போது, பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்போது மருந்துகளை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளால் வந்து இந்த உடற்பயிற்சி செய்கிறோம், வெயிட்டை குறைக்கிறோம், சாப்பாடும் கரெக்டாக சாப்பிட்றோம், மெடிசன்ஸும் போட்டு திரும்ப திரும்ப ஏன் வருது, இது ஏன் தீர்வு கிடையாதா அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இது என்னென்னா மற்ற வியாதி மாதிரி இல்லை. இப்போ நம்ம வந்து மலேரியாவுக்கு பார்த்தீங்கன்னா குளோரோக்கின் மாத்திரை ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும். ஒரு ஜுரம் வருது, அது ட்ரீட் பண்ணோம்னா சரியாக க்யூர் ஆயிரும். இந்த ஜிஇஆர்டி டிசீஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா இது க்யூருன்னு சொல்ல முடியாது. என்னென்னா சிம்பிளாக யோசித்து பார்த்தோம்னா ப்ராப்ளம் ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிங்டர் வந்து லேக்ஸ் ஆகிறது, இந்த அப்புறம் இந்த ஹயட்டஸ் ஹெர்னியான்னு இந்த வயிறே கொஞ்சம் மேலே போகிறதுனால இந்த அனட்டாமிக்கல் ப்ராப்ளத்தினால வருது. இப்போ நம்ம தர மாத்திரைகள்னால இந்த லூஸ் ஆகின வேல்வை கொண்டு போய் டைட்லாம் பண்ண முடியாது. ஸோ உடல் எடை குறைச்சோம்னா கொஞ்சமாக வேணால் டைட் ஆகுமே ஒழிய பழைய ஸ்ட்ரென்த்து வராது, அது பழைய ஃபங்க்ஷனுக்கு வரவே வராது. ஸோ அப்போ வந்து இந்த வியாதியை வந்து கண்ட்ரோலுக்கு தான் கொண்டு வர முடியும். இந்த வியாதியை வந்து நம்ம உணவு முறையினாலையும் மருந்துகள்னாலையும் க்யூர் பண்ண முடியாது. கண்ட்ரோல், நல்ல கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். ப்ராப்பரான மெடிசன்ஸும் இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸும் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து நல்ல ரிசல்ட்டை பார்க்குறோம். வெறும் இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்லேயும் மருந்துகள்னாலுமே ஜிஆர்டி இருக்கவங்க தொண்ணூறு சதவீதம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையை லீட் பண்ண முடியுது, சர்ஜரி இல்லாமல்.
ஸோ அதை வந்து ப்ராப்பராக நம்ம எடுத்துக்கணும். நம்ம சரியாயிடுச்சே, இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் மாத்திரை சாப்பிட்டோம், இப்போ நம்ம நார்மலாகிடுச்சு, இப்போ எதுவுமே இல்லை அப்படின்போது அப்போ மாத்திரை சாப்பிடும்போது எஃபெக்ட் நல்லாயிருக்கும், சரியான மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, திரும்ப இர்ரெகுலராக சாப்பிட்றது, நைட்டில் நிறைய நேரம் முழிச்சிக்கிட்டு இருக்கிறது, நைட்டில் போய் நொறுக்கு தீனி சாப்பிட்றது, அப்படியெல்லாம் சாப்பிட்டா திரும்ப வந்துடும். ஸோ இது வந்து எப்பவுமே வந்து இதை மனசில் வச்சுக்கணும். எப்பவுமே we have to try அந்த உணவு பழக்க வழக்கங்களையும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் ட்ரை பண்ணணும். மெடிசன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மாதம் கூட இந்த இதுக்கு உண்டான மெடிசன்ஸை நம்ம எடுக்கலாம். அது மருத்துவர் அணுகுனாருன்னா அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு மூணு வாரம் எடுக்கலாம். ஸோ அப்போ எப்போ இதுக்கு மேலேயும் மருந்து எடுத்துட்டோம், மருந்து எப் சாப்பிடும்போது நல்லா இருக்குது, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்குது, மூணு மாதம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்லா இருக்குது, மருந்தை நிப்பாட்டினோடனே திரும்ப அதே பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வருது, அப்படி என்ன தீர்வு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் அறுவை சிகிச்சை பண்ணுறோம். ஸோ ஒரு சிம்பிள் அறுவை சிகிச்சை யாருக்கு பண்ணுறோன்னா, அறுவை சிகிச்சை வந்து இந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கும், மெடிசன்ஸ் சாப்பிட்றவர்களையும் நல்லா இருக்குது, மெடிசனை நிப்பாட்டினா திரும்ப வந்துடுது, அது மெடிசன்லேயே டிபெண்ட்டாக ஆயிடுறவங்களுக்கு வெறுத்து போயிடுவாங்க. எவ்வளோ நாள் தான் இந்த மெடிசனை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, எவ்வளோ நாள் தான் நான் எதுவுமே சாப்பிடாமே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த அறுவை சிகிச்சையை நம்ம வந்து மேற்கொள்கிறோம்.
ஓகே சார், அடுத்து ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR. வணக்கம். வணக்கம் மேம், சொல்லுங்க மேம்.
தொடர்ந்து ஏப்பம் வந்துட்டே இருக்குது. ஹலோ,
சொல்லுங்க மேம், டாக்டர் இருக்காங்க, நீங்க பேசுங்க. டாக்டர் உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுங்க.
ஏப்பம் வந்துட்டே இருக்குது தொடர்ந்து. எண்டோஸ்கோபி பண்ணி பார்த்தோம்.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
ஏப்பம் வந்து சார் தொடர்ந்து ஏப்பம் வந்துட்டே இருக்குது. ஹலோ,
ஆ கே சொல்லுங்கம்மா. ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, அப்புறம்
நெஞ்சு எரிச்சலாக இருக்குது.
நெஞ்சு எரிச்சலாக இருக்குது.
ஆ நெஞ்சில் எரிச்சலாக இல்லை, ஏற்கனவே எண்டோஸ்கோபி எடுத்து பார்த்தோம்.
என்ன?
நீங்க பேசுறது கொஞ்சம் கிளியரா இல்லை மேம், கொஞ்சம் சிக்னல் இருக்கிற இடத்துல வந்து பேசுங்க.
அந்த ஹலோ.
ஹலோ. ஓகே சார், நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இப்போ இந்த ஜிஇஆர்டி அப்படின்ற இந்த நோய் வந்து குழந்தைகளுக்கும் வருமா?
கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் வரும். அதுவும் இப்போ நாங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட் இந்த டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். ஸோ ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரூட் காஸ் நம்ம சொன்ன மாதிரி ஒன்று ஸ்ட்ரெஸ் வருது, ரெண்டாவது ஃபுட் இருக்குது, மூணாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையுது. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மூணுமே ஃபிட் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க, எக்ஸாம்ஸு காம்படிஷன்ஸு அப்படின்னு ரொம்ப நேரம் நைட்டில் விழிக்கிறாங்க, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க, ஓவர் வெயிட்டாகவும் இருக்காங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரொம்ப மொபைல் வந்ததுக்கப்புறமா ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ அதனால் இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாகவே பார்க்குறோம். அஞ்சு வயசுலேருந்தே இந்த ஜிஆர்டி பிரச்சனைகளை குழந்தைங்கள்லேருந்து பார்க்குறோம்.
சார், தொடர்ந்து இந்த நெஞ்செரிச்சல் பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ஆ
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
வணக்கம்மா. வணக்கம்மா, நான் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
வணக்கம் சார்.
எனக்கு வந்து ஒரு நாலு வருஷமாக நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குது.
சொல்லுங்க சார்.
நாலு வருஷமாக நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குது. நாங்கள் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த எரிச்சலுக்கு வந்து உமெக்ஷன் ஒரு மாத்திரை போட்டுட்ருக்கேன்.
ம்.
அது வந்து சார், அதை நான் போய் சென்னையில் பார்க்கும்போது ஆப்ரேஷன் பண்ணணும், குடல் ஏத்தமாக இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
குடல் ஏற்றத்துக்கு அந்த டைமில் வந்து அப்புறம் கொரோனா டைம் ஆயிடுச்சு, அது பண்ண முடியல.
ஆ.
அப்புறம் ஜிப்மோரில் பார்த்ததுக்கும் நிறைய டெஸ்ட் எடுத்துட்டு எண்டோஸ்கோப்லாம் போட்டு பார்த்தாங்க.
ம்.
அது வந்து குடல் ஏத்தமாக தான் இருக்குது, அதை ஆப்ரேஷன் பண்ணணும், எண்டோஸ்கோப்லேயே பண்ணலாம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாள் தள்ளி போயிட்டு வாரம் வாரம் வர சொல்லி ஒரு ஆறு மாதம் போயிருக்கேன். ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு நாளாக வர சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ பண்ணலை சார், அது அப்படியே இருக்குது. ஆனால் சரியாக ஜீரணமாக மாட்டுது. சில டைமில் கொஞ்சம் உரப்பு சா கொஞ்சம் டீ சூடாக சாப்பிட்டா கூட திகு திகுன்னு எரியுது ரைட்டு.
ம். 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 ம்.
அது அதுதான் என்ன சார் செய்யலாம் அதுக்கு?
ஆமாம், உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக வைத்தியம் மருந்துகளையும் எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கு மேலேயும் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா வந்து அறுவை சிகிச்சை வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் மட்டும் அந்த வேல்வ் மட்டும் தளர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியல, அந்த உணவு குழாய் கீழே இருக்கிற அந்த வயிறு பகுதியே செஸ்ட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது.
சரிங்க சார். ஆ ஆ
அதை ஹயட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இந்த ஹயட்டஸ் ஹெர்னியானும் போது வயிறே கொஞ்சம் மேலே வந்துடுறது, ஸோ தொராசிக் கேவிட்டிக்குள்ளே வந்துடுறது, அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது.
சரி சார். ஆ சரி
ஸோ அது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், மருந்துகள்லாம் சாப்பிட்டு வெறுத்து போச்சு அப்படின்னா அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிறது நல்ல ஆப்ஷன்.
சரிங்க சார்.
அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா ஓப்பன் இருக்குது, லேப்ராஸ்கோப்பி இருக்குது, ரொபோட்டிக் இருக்குது.
ஆ அதான்
பட் உள்ளுக்குள்ளார பண்ணுற அறுவை சிகிச்சை எல்லாம் ஒன்று தான். ஸோ லேப்ராஸ்கோப்பியை சொல்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, அந்த எண்டோஸ்கோப்பி மூலயமா பண்ணலான்னு சொன்னதை தான் நீங்கள் அந்த லேப்ராஸ்கோப்பி மூலயமா பண்ணுறதை தான் சொல்கிறீங்க. அதை ஒரு நாலஞ்சு சிறு துளைகள் போட்டு அது வழியாகவே கேமராவை செது செலுத்தி மேலுக்கு போன வயிறை கீழே கொண்டு வந்து வச்சுட்டு அதை சுற்றி நம்ம வயிறோட ஒரு பகுதியை, ஃபண்டஸ் பகுதியை ரேப் பண்ணோம்னா அந்த அந்த ஸ்பிங்டர் காம்ப்ளெக்ஸை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நல்லா குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir.
கொஞ்சம்.
ஓகே சார், அடுத்து ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
ஹலோ.
சொல்லுங்கள் சார். வணக்கம்.
சார், என் வயிறு வந்து தொப்பையாக இருக்குது.
ஆ,
அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? அதுக்கு டெய்லி வாக்கிங் போயிட்டுருக்கேன்.
தொப்ப அது அதனால் என்ன தொந்தரவு வருது உங்களுக்கு?
ஹலோ.
அதாவது எனக்கு ஹார்ட் எனக்கு ஹார்ட்டு ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது சார், வால்வு ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது.
ஆ.
அதனால் டாக்டர் வந்து டெய்லி நடக்க சொல்லியிருக்காங்க. நான் எப்படி ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கேன்.
ம்.
இருந்தாலும் இந்த தொப்பை வந்து வீங்கிட்டே வருது.
ஆமாம்மா. இது வந்து
அவர் டாக்டர் பார்க்கும் போதெல்லாம் சத்தம் போடுறாரு.
ஆ, இது ஷார்ட்கட்லாம் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல டயட் கவுன்சிலிங், புரியுது, தொப்பை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆக்சுவலி அவங்க வந்து வயிறு வீக்கமாகுது அப்படின்றத பத்தி சொல்றாங்க.
நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு டயட் கவுன்சிலிங் வாங்கணும். அப்புறமா ஒரு இது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கால்குலேட் பண்ணணும். மோர் சயின்டிஃபிக்காக நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து வர எனர்ஜியை விட நீங்கள் உடல் பயிற்சினால் செய்கிற எனர்ஜி அதிகமாகும் போது உங்களுக்கு வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அதை பிளான் பண்ணி பண்ணணும்.
ஓகே சார், இப்போ இந்த நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இந்த ஜிஇஆர்டி இருக்குல்ல சார், இதை நம்ம அலட்சியம் செய்யறதுனால எந்தெந்த மாதிரியான விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும்?
இது ஒரு நல்ல கொஷின். ஆக்சுவலாக இந்த ஜிஇஆர்டி க்ரானிக்காக ரொம்ப நாளைக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கல அப்படின்னும் போது அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து அந்த ஈசோஃபெக் உணவு குழாயோட அடிப்பகுதியில் க்ரானிக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன் போகும்போது இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அரைஸ் ஆகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அல்சர் ஃபார்ம் ஆகலாம். எங்கே இந்த உணவு குழாயோட அடிப்பகுதியில் அல்சர் வரலாம். அந்த அல்சர் ஆறும்போது பார்த்திங்கன்னா சுருக்கம் அடைச்சிரும், ஸ்ட்ரிக்சர் ஆயிரும். ஸோ அவங்களால வந்து சாப்பாடே சாப்பிட முடியாது, இங்கேயே நின்றுடும் சாப்பாடு, அது கீழேயே போகாது. இன்னும் அதிகமான காலங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பேரட்ஸ் ஈசோஃபெஜைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் வர்றது உண்டு. அது வந்து ஒரு ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷன், கேன்சருக்கு முந்தைய கண்டிஷன். இன்னும் அதை விட்டுட்டே இருந்தோம்னா அது கேன்சராக புற்றுநோயாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜிஆர்டி அலட்சியம் செஞ்சால் அது வந்து புற்றுநோய் வரலையும் கொண்டு போய் நம்மளை விட்டுடலாம்.
ஓகே சார், இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னா, நீங்க காலர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னீங்க, அறுவை சிகிச்சை முறையை பத்தி சொன்னீங்க. ஸோ இந்த அறுவை சிகிச்சை முறையை பத்தி ஒரு சிறிய விளக்கம் சார்.
அறுவை சிகிச்சை வந்து ரொட்டீனாக இப்போ லேப்ராஸ்கோப்பியில் பண்ணுறோம். ஒரு அது பேர் வந்து லேப்ராஸ்கோபிக் ஃபண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு நாலஞ்சு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து அந்த உணவு குழாயும் வயிறும் இருக்கிற இடத்த போய் டிசெக்ட் பண்ணி, சப்போஸ் இந்த வயிறு மேலே போயிருந்ததுன்னா, ஹயட்டஸ் ஹெர்னியா இருந்ததுன்னா அதை கீழே கொண்டு வந்துட்டு அந்த உதர விதானத்தில் டயஃப்ரமில் இந்த உணவு குழாயில் உணவு குழாய் இது அது வழியே தான் வருது செஸ்ட்லேருந்து வயிறுக்கு. அந்த இடத்தையும் நம்ம சூச்சர் பண்ணி டைட் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த வயிறோட ஃபண்டஸ் பகுதியை கொண்டு வந்து பின்பக்கமாக உணவு குழாயை சுற்றி ரேப் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்பிங்டர் காம்ப்ளெக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிறதுக்காக இது ஒரு நல்ல சர்ஜரி தான். ரொம்ப பயந்துக்க வேண்டாம். இந்த வியாதினாலேயே சர்ஜரியே வேண்டாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டாம். சர்ஜரியை வந்து எல்லாருக்கும் பண்ணுறதில்ல. நம்ம உணவு முறைகளும் மருத்துவங்களும் ஃபெயிலியர் ஆகிட்டோன்னா போகிறோமோ இல்லை டிபெண்ட் ஆனால் மட்டும்தான் இந்த சர்ஜரி பண்ணுறோம். சர்ஜரி நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குது. நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த சிம்டம்ஸ் வந்து பெர்மனெண்ட்டாக கு க்யூர் ஆகிறதுக்கு இந்த சர்ஜரி மூலமாக சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப தேவைப்படுறவங்களுக்கு இந்த சர்ஜரி வந்து ஈஸியாக பண்ணலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இந்த ஜிஇஆர்டி பற்றின நிறைய விஷயங்கள், தகவல்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
ஓகே சார், நேயர்களுக்கும் சார் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி இன்னும் நிறைய மருத்துவத்துறை சார்ந்த டவுட்ஸை வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டு டாக்டர்ஸ் கிட்ட உங்களுடைய டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் நாளை மற்றும் ஒரு சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.